ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது rava dosa. Rava dosa அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் ஒரு கஷ்டமான ஃபீல் வருது. ஏன்னா சில நேரம் கரெக்டாக வரும், சில நேரம் தப்பாக வரும், சரியாகவே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க, ஐடியா கேட்குறீங்க. ஓகே, அதுக்கு என்ன காரணம்? ரேஷியோ மிஸ் ஆகும். நிறையா வீடியோஸ் பார்ப்பீங்க, அதில் ஒரு மாதிரி சொல்கிறாங்க, இதில் ஒரு மாதிரி சொல்கிறாங்க, ஒரே கன்ஃபியூஸாக இருக்குது. ஆனால் எல்லாரும் சொல்கிறாங்க இது ஈஸியான ஒரு தோசை, ஈஸியான மெத்தடு அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலே இது ரொம்ப ஈஸி. rava dosa அப்படின்னு சொன்னால் ரவை நிறையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தமே கிடையாது. ரவை இருக்கணும், அவ்வளோதான். ஓகே, வீட்டில் ஒரு டம்ளர் எடுத்துக்கிறீங்க, அதுதான் அளவு. ஓகே, அந்த டம்ளரில் அரை கப் அரிசி மாவு, கால் கப் மைதா, கால் கப் ரவை, இவ்வளோதான். இதில் என்னென்னா இந்த மூணு இன்க்ரீடியன்ஸ் மெயினாக இருக்கு rava dosa யில். அரிசி மாவு, ரவை, மைதா, இந்த மூணுமே. இதுதான் அளவு. அரை கப் அரிசி மாவு, அரிசி மாவு அதிகமாக இருக்கணும். பேசிக்காக நீங்கள் போடுற வெங்காயம், பச்சை மிளகாய், மிளகு, சீரகம், இஞ்சி, கொத்தமல்லி, பெருங்காயம், இதெல்லாம் உங்களோட விருப்பம். என்ன அளவில் வேணுமா நீங்கள் போட்டுக்கலாம், கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். ஆனால் ரவா தோசையில் இந்த மூணு இன்க்ரீடியன்ஸில் அரை கப் அரிசி மாவு, கால் கப் ரவை, கால் கப் மைதா, இந்த ரேஷியோ ஃபாலோ பண்ணி நீங்கள் தோசை நான் சொல்கிற ட்ரிக்கில் பண்ணுங்க, சூப்பராக வரும். சுட்டு தள்ளலாம் வீட்டுக்கு. வாங்க வீடியோ. rava dosa சுடும்போது நல்லா ஹீட்டாக இருக்கணும் தோசைக்கல். அதுதான் முக்கியமான ஒரு ட்ரிக்கு, முக்கியமாக நம்ம நோட்டீஸ் பண்ண வேண்டியது. ரெகுலேட்டரை பாருங்கள், ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கேன் தோசைக்கல்லை. நல்லா புகை வரணும், புகை வர்ற அளவுக்கு நல்லா சூடு பண்ணிவிட்டு, அதே மாதிரி மாவோட ஸ்ட்ரக்சரும் இந்த இப்போ காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா தண்ணியாக, நான் சொன்ன இந்த ஒரு டம்ளர் அளவு தான் இது. கடையில் ஊற்றுற மாதிரி டம்ளர்லாம் வச்சு கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கரண்டியை வச்சு மெதுவாக ஊற்றும் போது அந்த ஹீட்டுக்கும் அதுக்கும் நல்லா வெந்து வரும், ஸ்ப்ரெட் ஆகி ஒரே இடத்துல கும்பலாக போய் நிற்காது. நல்லா நோட் பண்ணிக்கணும். ஊற்றுன அடுத்த செகண்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். இந்த தோசையை நம்ம கடைசி வரைக்கும் சிம்மில் வச்சு தான் குக் பண்ண போகிறோம். அப்போ தான் நம்ம நினச்ச மாதிரி கிறிஸ்பியாக வரும். சுற்றி எண்ணெய் ஊற்றும் போது நீங்கள் தேவைக்கு அதிகமாக கூட ஊற்றிக்கலாம். ஆனால் நடுவில் எண்ணெய் ஊற்றும் போது ஒரு மூணு நாலு ட்ராப் மட்டும்தான் ஊற்றணும். ஏன்னா தோசையை சுற்றி கிறிஸ்பியாகவும் நடுவில் கொஞ்சம் கொல கொலன்னு ஆகுற மாதிரி ஆயிரும். அதனால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. எண்ணெயை கொஞ்சம் அளவாக கம்மியாக ஊற்றுங்க நடுவில். இந்த மாதிரி கடைசி வரைக்கும் ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி கிறிஸ்பியாக நம்ம நினச்ச மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரில் சூப்பராக கடையில் சாப்பிட்ற மாதிரி வரும். அதனால ரெஸ்டாரண்ட்டில் சொல்லுவாங்க, ரெஸ்டாரண்ட்டில் ஆர்டர் பண்ணும்போது rava dosa கொஞ்சம் லேட்டாகும் சார், கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு இதுதான் காரணம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணணும். நல்லா பார்த்துக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.